மற்ற சமுதாயத்தை சேர்ந்த சமூக அமைப்புகள்ல எதில் உங்களோட பங்களிப்பு இருக்குது?
மற்ற சமுதாய அமைப்புகளில் என்னுடைய பேர் பலதில் இருக்குது. காந்தி பீஸ் ஃபவுண்டேஷனில் என் பேரை போட்டிருக்காங்க, பேட்ரன் சொல்லி போட்டிருக்காங்க. சேவாலயான்ற ஒரு அமைப்பு, ஹார்மனி இந்தியான்னு ஒரு அமைப்பு எல்லாம் இருக்குது. நாம்கே வாஸ்தா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். எல்லாம் ஆக்டிவாக எதுலேயுமே இல்லை, ஆக்டிவாக எதுலேயும் இல்லை.
ஆக்டிவா இருக்கிறது.
அவங்க நிகழ்ச்சியில் வரும்போது என்னை கூப்பிடுவாங்க, பேச வைப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி நேரடியாக பங்கு பெறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை.
ஆம்
நேரம் ஏன்னா முழுசாக பேரை கொடுத்தா அவங்களுடைய அஃபீஷியல் மீட்டிங்ஸு, செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம், அது இதுன்னு வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆம்
அவ்வளோதான் கலந்து கொள்ள முடியாது. கலந்து கொண்டால் ஒரு வேலையும் செய்ய முடியாது.
ஆம்
நான் இங்கேயே இந்த கற்பாவணி வெல்ஃபேர் அசோசியேஷனில் ஒரு வருஷம் தலைவராக இருந்தேன், இங்கே இந்த இடத்துல.
ம் ஆமாம், லோக்கல்.
அது என்னால் முடியல. அடிக்கடி கூட்டம் கூடுவாங்க, கரண்ட் வரலை, குப்பை வண்டி வரலை, அது வரலை, இது வரலை.
ஆமாம், கண்டிப்பாக.
உட்காந்து சீரியஸாக படிச்சுக்கிட்டு இருப்பேன். ஃபோன் வரும் எனக்கு, சார் இன்றைக்கி மீட்டிங் இருக்குது சார், நைட்டில் வந்துடுங்க சார்மா.
கரெக்ட் கரெக்ட்.
என்ன மீட்டிங்? ஏன்னா குப்பை அள்ளுற விஷயமா பேச வாங்க. ஒரு வருஷத்தோடு கலந்துக்கிட்டேன்.
சரி,
என்ன நல்ல பணி தான் அது, எல்லாராலையும் எல்லாம் முடியாதில்லை.
முடியாது. சரி, இப்ப ஜமாத்து தவிர நம்ம இஸ்லாமிய சர்க்கிள்ல எந்தெந்த அமைப்புகளோட தொடர்புல இருக்கீங்க?
எதிலும் நேரடியாக எனக்கு தொடர்பில்லை.
ம்
எந்த ஒரு அமைப்பிலும் வந்து கொஞ்சம் என்னை அதிகமாக கூப்பிடுற அமைப்பு முஸ்லீம் லீக்.
ம்
முஸ்லீம் லீக் அமைப்பில் அவங்களுடைய கூட்டம், அவங்களுடைய பயிற்சி முகாம், இதுகளில் கொஞ்சம் நம்மளை வந்து கூப்பிட்டு பேச வைப்பாங்க.
ம்
அப்புறம் பொதுவான முஸ்லீம்களுடைய அமைப்பு மீலாது விழா, இந்த மாதிரி இதுகளை கொஞ்சம் கொஞ்சம் கூப்பிடுவாங்க.
ம்
அது நிறைய என்னால் போக முடியல. எல்லாத்துக்கும் போக ஆரம்பித்தா ஒன்றுக்கும் டைம் கிடைக்காது. ஒன்றுக்கு போய் ஒன்றுக்கு போகாட்டா வருத்தப்படுறாங்க.
அதுவும் பிரச்சனை.
வாசல் திறப்பு விழா கூப்பிடுவாங்க, கல்லூரி ஆண்டு விழாக்களை கூப்பிடுவாங்க.
ம் சரி, கரெக்ட்.
அதை போய் பேசுறதில்ல. நான் சொல்லுவேன், கல்லூரிக்கு என்ன ஏன் கூப்பிடுறீங்க, கல்வியாளர்களை கூப்பிடுங்க, அவங்க நல்லா பேசுவாங்க, கல்வி சம்பந்தமாக அவங்க நல்லா பேசுவாங்க, அவங்கள மாதிரி ஆட்கள் நீங்கள் கூப்பிடுங்க, நாங்கள் என்னத்தை பேசிட போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட நான் மெதுவாக அவங்கள்ட்ட சொல்லி, ஒன்றை மட்டும் நான் மிஸ் பண்ண மாட்டேன்.
ம் சரி.
நான் முஸ்லீம் தாவா கூப்பிட்டா அது சந்திர மண்டலத்தில் நடந்தாலும் சரி நான் தயார், எதுவாக இருந்தால் நான் வரத்துக்கு ரெடின்னு சொல்லிடுவேன்.
ம் அது சரி. ம் ம்
நான் அதை மட்டும், ஏன்னா அவங்க நடத்துகிறதே அபூர்வம். முஸ்லீம் அல்லாதவர்கள், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கான கூட்டத்தை முஸ்லீம்கள் நடத்துவது மிக அபூர்வம்.
ஆ ஆமாம், குறைவு.
அதனால் அவங்க அதை நடத்தும்போது இப்போ 3 நாளைக்கு முன்னால் ஒரு அழைப்பு வந்தது, காரைக்குடியிலிருந்து ஒரு அழைப்பு.
ஆ
மாணவஸ்தம் நடத்தணும் சார் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் கால் வலியாக இருக்குது, வலி நின்ன பிறகு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு. ஏன்னா அதை மறுக்க என்னால் முடியல, மறுக்க மனசு வரலை. ஏன்னா அதை மட்டும் தட்டாமல் நான் வந்து போயிடுறது. மற்ற இதுகளுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தால் போவேன், அவ்வளோதான்.
அடுத்த கேள்வி அதோட தொடர்பு உள்ளதுதான். இந்த முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாத்தை சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாவதற்கு காரணம் என்ன? உங்களுக்கு ஆரம்பத்துல அந்த எண்ணம் உருவாகினதுக்கு காரணம்?
ஜமாத் தான், முழுக்க முழுக்க ஜமாத் தான், எந்த சந்தேகம் கிடையாது.
ஆமா,
ஏன்னா அப்படி ஒரு கான்செப்டு, தாவாங்கிற கான்செப்ட் முஸ்லீம் ஜமா முஸ்லீம் பாரம்பரிய முஸ்லீம்கள் மத்தியில் இல்லையே, இன்றைக்கு வரைக்கும் கூட வரலையே. இன்றைக்கு வரைக்கும் கூட நான் எத்தனையோ ஊர்களுக்கு போய் பேசுகிறேன். கூட்டத்தினுடைய இறுதியில் சொல்லுவேன், நீங்கள் வந்து ஒரே வருஷத்துக்கு ஒரு நிகழ்ச்சி முஸ்லீம் அல்லாதவர்களுக்காக நடத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். கேட்க மாட்டாங்க. வெளியூர்கள்லேருந்து அழைப்பு வரும், ஒரு நிபந்தனை போடுறேன், அந்த நிபந்தனை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா நான் வர்றேன். என்ன நிபந்தனை? நான் காரு அது இது ஏசி பங்களாலாம் கேட்கல. காலையில் முஸ்லீம்களுக்கு வைங்க, சாயங்காலம் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு வைங்க, வர்றேன்.
முஸ்லிம் அல்லாத. ம்.
அநேகமாக பதில் வராது. அங்கிறது பதில் வராது. என்ன முஸ்லீம்கள் நிலைமை அப்படி தான் இருக்குது.
ம்.